Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவரும் ஆகிய pj அவர்கள். சார் வணக்கம்.
வாங்க சார், சொல்லுங்கள்.
சார், iran இஸ்ரேல் பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது நம்ம பல்வேறு செய்திகளை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடமை இருக்கு ஒரு ஊடகமாக. ஏன்னு கேட்டிங்கன்னா, அணுசக்தி அப்படிங்கிற கான்செப்ட் அவன் என்ன சொல்கிறான், அணுசக்திங்கிறது ஒரு அழிவு சக்தி. இப்போ எம்ஜிஆர் உலகம் சுற்றுவாலிபுன்னு ஒரு படம் எடுத்தார். அதில் முதல் காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, முதல் சீனே வந்து அந்த அணுசக்தியை அழிக்கிறது தான்.
ம்.
அவர் ஒரு சயின்டிஸ்டாக ஒன்றை கண்டுபிடிச்சிருவார், ஏதோ ஒரு கண்டுபிடிச்சிருவார், முருகன்னு பேர்.
ஓஹோ! ஆஹா, ஆ.
கண்டுபிடிச்சிட்டு எல்லா நாட்டு விஞ்ஞானிகள் முன்னாடி அதை அவரே அழிச்சிருவார். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதை தப்பாக யாராவது பயன்படுத்திட்டாங்கன்னா ஏதோ ஒரு நாட்டு மக்கள் அழிஞ்சிருவாங்க, என்னுடைய அறிவியலுங்கிறது மக்களுக்கானதாக இருக்கணுமே ஒழிய அழிக்கிறதுக்காக இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு மக்களுக்கு ஒரு செய்தி சொல்கிற மாதிரி இருப்பார்.
ஆஹா.
இப்போ இந்த அணுசக்திங்கிறத எந்தெந்த நாடுகள் வச்சுக்கிட்டு இருக்கு, எந்தெந்த நாடுகள் இல்லை, இதை வச்சிருப்பதுங்கிறது வல்லரசுக்கான அடையாளமா?
ம்.
இப்போ அவன் ஈரான்ல அணுசக்தி வச்சிருக்கு, அது தப்புன்னு இஸ்ரேல் சொல்றான்.
ம். சரி.
இவங்க என்ன சொல்றாங்க, நீ வச்சுக்கிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப இது யார் கட்டுப்படுத்துறது?
ம்.
வச்சிருக்கலாம், வச்சிருக்க கூடாது, வச்சாலும் பயன்படுத்தக்கூடாது, இதெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் எங்க இருக்கு? அப்படி உலகளாவிய அளவில் ஒரு பொதுவான ஒப்பந்தங்கள் இருக்கா?
ம்.
இப்ப iran அணுசக்தி வச்சிருப்பது சரியா தப்பா?
ம்.
இஸ்ரேல் வந்து அதை கண்டிக்குதா?
ம்.
இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
ம். அதாவது இப்போ ஐக்கிய நாடுகள் சபையில் பாதுகாப்பு சபைன்னு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே 15 நாடுகள் இருப்பாங்க.
பாதுகாப்பு கவுன்சில் மாதிரி.
பாதுகாப்பு கவுன்சில்னு ஒரு 15 நாடுகள் அதில் இருப்பாங்க.
ஆமா. ம் ம்
15 நாடுகளில் 10 நாடுகள் வந்து சுழற்சி முறை, 2 வருஷம் இருப்பாங்க, வேற ஆள் மாறிக்கிடுவாங்க.
ம் ம்
இந்த 10 நாடுகள் வந்து மாறி மாறி வருவாங்க. 5 நாடுகள் நிரந்தர உறுப்பினர், அதுக்கு பேர். இந்த 15 பேரில் 5 பேர் நிரந்தர உறுப்பினர்கள்.
ம்.
அந்த நிரந்தர உறுப்பினர்கள் யாருன்னு கேட்டால் அணு ஆயுதம் வச்சுக்கிறவங்கன்னு அர்த்தம். அந்த நிரந்தர உறுப்பினர் யாருன்னு கேட்டால் america 1, சீனா 1, ரஷ்யா 1, பிரான்ஸ் 1, யூகே 1.
ஓ, Okay okay.
இந்த 5 நாடுகள் தான் அந்த ஐநாவில் உள்ள பாதுகாப்பு சபையில் அணு சக்தி உள்ள நாடு அன்னைக்கு. இப்போ வேறு நாடுகள்லாம் வந்துருச்சு. அன்னைக்கு அந்த ஐநா உருவாக்குற நேரத்தில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், உலக மக்கள்லாம் நம்ம உலக நாடெல்லாம் நம்ம கீழே கொண்டு வரணும், உலக இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாங்க உலக போரில். பிறகு தான் சைனா ரஷ்யாவெல்லாம், சைனா அமெரிக்காவெல்லாம் சண்டையாக போனது பின்னாடி.
ம்
அந்த நேரத்தில் வந்து இவங்க எல்லோரும் ஒரு அணியாக இருந்து ஜெயித்தாங்க உலகப் போரில். உலகப் போரில் இவங்கெல்லாம் ஒன்றா இருந்து ஜெயித்ததுனால, இவங்களும் அணு ஆயுதத்தை உண்டாக்கி வச்சுருந்த காரணத்தினால உலக நாடுகள் நினச்சாங்க, ஐக்கிய நாடுகள் சபைன்னு வச்சுருக்குறோம், ஆனால் நீங்கள்லாம் டம்மி பீஸு, எங்கள்கிட்ட அணு ஆயுதம் இருக்கிறது, எங்கள் 5 பேர் மாதிரி நீங்கள் கிடையாது, இதை ஒத்துக்கிட்டால் அதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி தான் ஐநா சபையை உண்டாக்கி, அதில் பாதுகாப்பு சபைன்னு ஒன்று உண்டாக்கி, அந்த பாதுகாப்பு சபையில் இந்த 5 பேர் நிரந்தர ஒரு மாற மாட்டாங்க.
ம் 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 ம்.
இந்த 5 நாடு எப்போதும் அதில் இருப்பாங்க. மீதி உள்ள 10 நாடு இந்தியா பாகிஸ்தான்லாம் கூட இருக்கலாம். இந்த வருஷம் இந்தியா இருந்தால் அடுத்த வருஷம் அந்த இடத்துக்கு பாகிஸ்தான் வரும்.
ஆனா 5 பேர் நிரந்தரம்.
5 நிரந்தரம்.
america, சீனா, ரஷ்யா, இவங்கெல்லாம்.
ஆமாம். இந்த 5 பேருக்கு வந்து என்ன வச்சுக்கிட்டாங்கன்னு கேட்டால், எந்த தீர்மானம் கொண்டு வந்தாலும் சரி பாதுகாப்பு சபையில் நிறைவேறினா தான் அதுக்கு பேர் தீர்மானம்.
ஐநா சபை பொது சபைன்னு ஒன்று இருக்குது, எல்லா நாடும் சும்மா கலந்துக்கிடுவாங்க. அதில் போய் america வும் கூட கலந்துக்கிறான். அதில் வந்து மெஜாரிட்டி அடிப்படையில் தீர்மானம் நிறைவேறினாலும் அதை அமுல்படுத்த இயலாது. ஐநாவெல்லாம் கூடி பாலஸ்தீனத்தில் தனி நாடுங்கிறத 190 நாடுல ஒரு 100 நாடு ஏற்றுக்கிட்டு 150 நாடு ஏற்றுக்கிட்டான்னு வைங்க, அதனால் அந்த நாடு உண்டாகாது. ஏன்னு கேட்டால் அந்த பொது சபையில் நடக்கிற தீர்மானம் 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லாது, அதை செயல்படுத்த முடியாது. பாதுகாப்பு சபையில் அந்த தீர்மானம் வரணும், அந்த சபையில் அது நிறைவேறணும். அதில் நிறைவேறுச்சின்னு சொன்னால் போர் நிறுத்தம் நிறைவேறுச்சுன்னு வைங்களேன். அப்போ என்ன செய்வாங்கன்னா அந்த 5 நாடுகளும் வந்து அவங்க இராணுவத்தை கொண்டு இறக்கி அதை அமுல்படுத்துவாங்க. இந்த 5 நாடு அதில் இருக்கிறதுனால. அதனால என்ன செய்கிறாங்கன்னா இந்த பாதுகாப்பு சபையில் நமக்கு எதிரான எந்த தீர்மானம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி 5 பேருமே 5 பேரும் அயோக்கியர்கள் தான். அது ரஷ்யா உள்பட அயோக்கியத்தனமாக என்ன செஞ்சுட்டாங்கன்னா நமக்கு வீட்டோ அதிகாரம்னு ஒன்று வச்சுக்கிறேன்னு, இந்த 5 பேர் எந்த தீர்மானம் வந்தாலும் சரி, புதிய தீர்மானம் வரும் பொழுது இந்த 5 பேரில் யார் எதிர்த்தாலும் தீர்மானம் ஆகாது. பழைய தீர்மானங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயம் புதுசாக ஒன்று அதில் கூட வச்சு என்று சொன்னால், america உதாரணமாக இப்போ இந்த போரை நிறுத்தணும்னு இஸ்ரேலில் போரை நிறுத்தணும் தீர்மானம் இப்போ கொண்டு வந்தாங்க. 15 நாளைக்கு முன்னாடி இஸ்ரேலில் போர் நிறுத்தம் செய்யணும் காசாவில் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. அந்த தீர்மானத்தில் வந்து எல்லாரும் இப்போ 14 நாடுகளும் ஓகேன்ட்டாங்க. america ரத்து பண்ணுது, வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி அதை ஏற்றுக்கிற மாட்டோம்னா தீர்மானம் நிறைவேறலை. 14 நாடு சொல்லுது, ஒரே ஒரு நாடு மறுத்துட்டா அது தீர்மானம் கிடையாது. அப்போ போர் நிறுத்தத்தை இவங்க ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு வர முடியாது. அறிவு கோரிக்கை பண்ணி கொடுக்கலாமே தவிர ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அப்போ இந்த 5 பேருக்கெல்லாம் போய் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இப்போ இவங்களுக்கு சண்டையாக போச்சுன்னு வைங்க. இன்னைக்கு வந்து
america ஐரோப்பாவே சண்டை.
சண்டை, சீனா வந்து வளர்ச்சா சீனாவோட சண்டை, ரஷ்யா இருக்குது ரஷ்யாவோட சண்டை, அப்படி சண்டை இப்போ சண்டையாயிருச்சு. அப்படி இருக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இவங்க வந்து இந்த நம்மளை மாதிரி அடுத்தவன் அணு ஆயுதத்தை தயாரிக்கக்கூடாது, வேறு யாருக்கும் அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடாதுன்னு இவங்க யோசிக்கிறாங்க. அணு ஆயுதம் நம்மள்கிட்ட இருக்குது, இது ஒரு பலமான ஒரு ஆயுதம், இது மாதிரி வேறு வேறு நாடுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அவன் வந்து நம்மளை மிரட்டுற மாதிரி வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி அணு ஆயுதத்தை அணு பரவல் தடுப்புன்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க, ஒரு மசோதா. அந்த மசோதாவில் என்ன கொண்டு வர்றாங்கன்னு கேட்டால், இவங்களுக்கு ஏதாவது ஒரு விதி இருக்கணும்ல, அதுக்காக வந்து நம்ம இருக்கிற அணு ஆயுதம் வச்சுக்கிற நாடுகள் வந்து அணு ஆயுதங்களை சும்மா அது குறைக்கணும். குறைக்கலாம் மாட்டாங்க, சும்மா அந்த தீர்மானத்தில் அடுத்தவனை ஏமாத்துறதுக்காக வேண்டி நம்ம அணு ஆயுதங்களை குறைக்கணும். வேறு நாடுகள் அணு ஆயுதம் உண்டாக்கக்கூடாது. எந்த ஒரு நாடு இனிமேல் அணு ஆயுதத்தை உண்டாக்கக்கூடாது. ஏற்கனவே அணு ஆயுதம் வச்சிருக்கிற நாடுகள் வந்து அதை குறைக்கணும். ஏன்னா உங்களுக்கு மட்டும் வேறு சட்டமானு கேட்டுருவான்ல, அதுக்காக வேண்டி இன்னைக்கு வரைக்கும் குறைக்கலை. america வும் தன்னோட அணு ஆயுதத்தை சரி குறைச்சான்னு குறைக்கிட்டேன் என்ன, 100 அணு ஆயுதம் இருந்தாலும் அந்த வேலையை தான் செய்யும், 5 இருந்தாலும் அழிச்சுப்பிடும். 95 குறைச்சிட்டு 5 வச்சுருந்தா அது அழிவு தானே. அணு ஆயுதம்ங்கிறது வந்து 500 இருந்தால் தான் அழிக்கணும். 500 அணு ஆயுதம் வச்சுருக்கிறவன் 400 அழிச்சுட்டான்னு வைங்க, அப்போ அவனுக்கு பலம் குறையாது. அந்த 100 போதும் உலகத்தை அழிக்கிறதுக்கு. அப்போ சும்மா மக்களை ஏமாத்துறதுக்காக வேண்டி அணு ஆயுதத்தை குறைக்கணுங்கிறது அந்த தீர்மானம் பைத்தியகார்த்தமான தீர்மானம். இது உலகமாக நாடுகளை ஏமாத்துறதுக்காக வேண்டி நாங்களும் குறைச்சிக்கிறோம், நீங்களும் உண்டாக்காதீங்க.
அணு ஆயுதம் இருக்குல்ல எப்படியோ, அது குறைச்சா என்ன இது என்ன?
இருக்குதுல்ல, குறைச்சா நீங்கள் உண்டாக்காதீங்க இப்படிங்கிற மாதிரி ஒரு
ம். போதைப் பொருள் நான் 500 கிராம் வச்சிருக்கல, 100 கிராம் தான் போதைப் பொருள் வச்சிருக்கேங்கிற மாதிரி இருக்கு.
அந்த மாதிரியான அடிப்படையில் உலகத்தை ஏமாற்றி இதை கொண்டு வர்றாங்க.
ஆ.
அவங்க வல்லாதிக்கமாக இருக்கிறதுனால ஐநா சபையில் அதை நிறைவேறுது, எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க, யாரோ ஆதரித்து வாக்களிச்சிடுறாங்க. சில பேர் ஆதரித்து வாக்களிக்கலை, இந்த விஷயத்தை கட்டுப்படலை. வாக்களித்து ஆதரிக்காத நாடுகளில் வந்து பாகிஸ்தான், இந்தியாவெலாம் அது கொரியாவெலாம் சேரலை. அதனால் அவங்க உண்டாக்கிட்டாங்க. அப்போ இதுக்கு இந்தியாவில் அணு ஆயுதம் உண்டாக்கிட்டாங்கல்ல, இந்தியாவில் அணு ஆயுதம் இருக்குது, பாகிஸ்தான்லையும் இருக்குது, வடகொரியாவிலும் இருக்குது.
ஆமா, பாகிஸ்தான்லயும்.
அவங்களாம் உண்டாக்கிட்டாங்க. உண்டாக்கிட்டாங்கன்னா என்னன்னு கேட்டால் இதுக்கு நாங்கள் ஒத்துக்கலன்ட்டாங்க.
ம்.
அப்போ iran கிறுக்குத்தனமாக என்ன பண்ணிட்டான்னு கேட்டால் அதில் அந்த வாக்களித்ததில் அவங்க ஒரு ஆளாக போயிட்டான்.
ம்.
சரி, அணு ஆயுதத்தை நம்ம தயாரிக்கலை அப்படின்னு சொன்ன பிறகு இதை ஒத்துக்கிட்டு அதை கண்ட்ரோலில் போனால் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் ஐநாவில் இருந்து அணு ஆயுதத்தை ஒரு சோதித்து அதை வந்து கண்காணிக்கிற ஒரு குழுன்னு போடுவாங்க.
ம்.
அவங்க நீங்கள் அனுமதிக்கணும். இந்த ஒப்பந்தத்தில் வந்துட்டீங்கன்னு சொன்னால் அவன் வந்து எந்த இடத்துல செக் பண்ணுவான்.
ம். செக் பண்ணுவான், நீ வச்சிருக்கியா அப்படின்னா.
அதை நீங்களும் ஒத்துக்கிட்டீங்கல்ல, நீங்களே ஆமாம் ஒத்துக்கிட்டாங்க.
ம். iran ஏன் அதை ஒத்துக்குச்சு?
அந்த நேரத்தில் விளங்காமல் ஒத்துக்கிட்டது தான் அது வழங்குதா.
ம்.
அது தீர்மானம் வரும்போது அந்த ஷா இருந்தான்னு நினைக்கிறேன், அந்த மன்னர் இருந்தான்னு நினைக்கிறேன்.
ம். அவர் america வுடைய பப்பட்டு கவர்மெண்ட்.
வருஷம் கரெக்டாக யாவும் இல்லை.
ம்.
iran ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்ட பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டால் இவங்க வந்து அணு ஆயுதம் நமக்கு வேணும்னு iran நினைக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் நமக்கு பெரிய எதிரிகளாக இருக்கான், இஸ்ரேல் வேறு அணு ஆயுதத்தை ரகசியமாக உண்டாக்கி வச்சிருக்கான்னு எல்லாருக்கும் தெரியுது. இஸ்ரேலை ஒரு வந்து நான் குண்டு போடுவோன்னு அணு ஆயுதம் போட்டுருவோம் தேவைப்பட்டான்னு சொன்னான் ஒரு மந்திரி. உடனே இந்த மந்திரி பதவி நீக்கினாங்க.
ம்.
என்னட்டா அது உலகத்துக்கு தெரிவிக்காமல் ரகசியமாக செஞ்சு வச்சுக்கிறதுனால நான் அந்த மந்திரியை பதவி நீக்கினார் நெத்தனியாகு.
ம். ம்.
அந்த காசா சமயத்தில் வரும்போது தேவைப்படுச்சுன்னா அணு ஆயுதத்தை நாங்கள் போடுவோம் அப்படின்ட்டான். ஒன்றுதான் இல்லையே, சட்டப்படி இல்லையே.
ம்.
ஆனால் அந்த போடோன்னா அந்த அப்போ இஸ்ரேல் அதில் சேரலை, அந்த ஒப்பந்தத்தில் சேரலை.
ம். ம். ம்.
அப்போ எந்த நாடுகள் ஆதரித்து வாக்களிச்சானோ அது மாதிரி தேவையெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ அந்த அணு ஆயுதத்தை சோதிக்கிற வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால் யுரேனியத்தை செறிவூட்டுற வேலை நடக்கும்போது கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. யுரேனியத்தை வழியாக தான் அணுகுண்டு உண்டாக்க முடியும்.
தயாரிக்க முடியும். ஆ. ஆ.
அந்த யுரேனியத்தை வந்து ஒவ்வொரு தரத்துக்கு மேம்படுத்தணும். அது மேம்படுத்திக்கிட்டே வரும்போது என்ன செய்யணும், ஒரு 10% மேம்படுத்தி 20, 30ன்னு மேம்படுத்திட்டு வந்து ஒரு 70லேருந்து 90 வரைக்கும் மேம்படுத்திட்டாங்கன்னா அது அணுகுண்டு தயாரிக்கிற மெட்டீரியலாக மாறிக்கிறான்.
ம். ம்.
உள் விஷயம் நமக்கு டீப்பான பொதுமக்களுக்கு வழங்காது, நமக்கு அவ்வளோக்கு வழங்க தெரியாது.
ம்.
அப்போ அந்த மாதிரி அணுகுண்டுங்கிறத வந்து 70லேருந்து 90க்கு மேலே செறிவூட்டுதல்ங்கிறாத அதை மேம்படுத்திட்டாங்கன்னு சொன்னால் அந்த யுரேனியத்தை வச்சு என்ன செய்யலாம், நம்ம வந்து அணுகுண்டு தயாரிக்கலாங்கிறது.
ம்.
இந்த அணுவை ஆய்வு செய்யக்கூடிய அந்த குழு இருக்கான்ல, இவன் என்ன செய்யறான்னு கேட்டால் 50க்கு மேலே வர விட மாட்டான், பார்த்துக்கிட்டே இருப்பான்.
ம்.
50% செறிவூட்டுனீங்க, இதை தாண்டக்கூடாது நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். iran என்ன செய்கிறான்னு கேட்டால் அந்த மின்சாரம் தயாரிக்கிறதுக்கெல்லாம் நமக்கு தேவை இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி யுரேனியத்தை செறிவூட்டுறான். செறிவூட்டி செறிவூட்டி என்ன செய்கிறான்னா ஒரு 50% அளவுக்கு வந்துட்டான்.
ம்.
வந்த உடனே இதோட லிமிட்டு, இதுக்கு மேலே நீங்கள் போகக்கூடாது, இதுக்கு மேலே செறிவூட்டினா நீ அணு ஆயுதம் வந்து நீங்கள் ஒப்பந்தத்தில் இருக்கிறீங்க, ஆக்க சக்திக்கு உள்ளதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு அனுமதி, அழிவு சக்திக்கு போகிறதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு இவன் என்ன செய்வான், ரிப்போர்ட் பண்ணுவான். இவன் பண்ணுவான், ஐநாவெல்லாம் உலக நாடெல்லாம் சேர்ந்து என்ன செய்வாங்கன்னா அதை மீறும்போது அவனை இது பண்ணுவாங்க. அவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் அதை கட்டுப்பட்டு பேசாமல் இருப்பான். அதுக்கு என்ன செய்கிறான்னா ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க. மறுபடி இந்த 50க்கு மேலே நாங்கள் போக மாட்டோம்னு america அந்த மாதிரி வல்லரசுகளோடு சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க.
ம்.
போட்டதுக்கு பிறகு அதுக்குள்ளே வச்சுக்கிடுவாங்க. இவன்னா அதை கண்காணிப்பான். அதை மீறினாங்கன்னா என்ன செய்வான்னா பொருளாதார தடைன்றுவான்.
ம். ம்.
அதை மீறிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த நாட்டில் இது வாங்கக்கூடாது அது வாங்கக்கூடாதுன்னு சொல்லி சில தடைகளை போடுவாங்க. americaவுடைய அடிமைகளாக இருக்கிற நாடுகள் வந்து அந்த பொருளை வாங்கவும் மாட்டாங்க, விற்கவும் மாட்டாங்க. அந்த பொருளாதார தடையை போட்டுருவாங்க. அந்த ஒப்பந்தத்திலேருந்து என்ன செய்ய, இது ரெண்டு ஒப்பந்தம். முதல் ஒப்பந்தம் வந்து இந்த சோதனை இந்த டீமில் இருக்கிறதாக செய்கிற ஒரு ஒப்பந்தம். ரெண்டாவது ஒப்பந்தம் என்னன்னு கேட்டால் அந்த வல்லரசுகளோட செய்கிற ஒரு ஒப்பந்தம்.
ம். ம். ம்.
இவன் அந்த 50% வந்துட்டான்ல, அதுக்கு பிறகு americaவோட ஒரு ஒப்பந்தம் செய்யும்போது ஒபாமா இருக்கும்போது இவங்க நீங்கள் அந்த ஆக்கப்பூர்வத்துக்கு என்ன வேணாலும் செஞ்சுக்கிறீங்க, எவ்வளோ வேணாலும் உண்டாக்கிக்கிறீங்க, மின்சாரத்தை உண்டாங்க என்ன வேணாலும் செய்யுங்க அப்படின்னு ஒப்பந்தம் போட்டான்னு சொன்னால் எந்த பொருளாதார தடையும் இருக்காது, என்ன வேணாலும் வரலாம் போகலான்னு இருக்கும்.
ம். ம்.
அந்த ஒப்பந்தத்தில் இருக்கும்போது என்ன செய்கிறாருன்னா trump ஆட்சிக்கு வந்தவொடனே அதுலேருந்து வெளியேறாரு. ஈரானில் அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் வெளியேறுறோம், வெளியேற்ற என்ன ஆகணும்னு கேட்டால் நீங்கள் வந்து அணு ஆயுதத்தை நோக்கி நீங்கள் போகிறீங்கன்னு நாங்கள் சந்தேகப்படுறதுனால உங்கள் மீது நாங்கள் பொருளாதார தடை விதிக்கிறோம்னு சொல்லி
ம். இல்ல, மின்சாரம் இது போன்ற விஷயங்களை தயாரிக்க அணு ஆயுதத்தை பயன்படுத்தலான்னு.
அணு அந்த கம்மியான செறிவூட்டுறது, அது 70 வரைக்கும் போக தேவையில்லை, ஒரு 50% அளவுக்கு செறிவூட்டல் பண்ணியே என்ன செய்யலாம், அந்த மின்சாரத்தை உண்டாக்கிடலாம்.
ம். ம். ம்.
அணு குண்டு உண்டாக்குறதா இருந்தால் அது 70லேருந்து 90 வரைக்கும் போகணும்.
ம். ம்.
70% இருந்து 90% செறிவூட்டணுங்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளதுக்கு போகிறதுக்கு விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த அக்ரிமெண்ட் போட்டாங்க, ஒப்பந்தத்தை நீட்டாங்க, பொருளாதார தடையில் பெருக்கு தீரான்.
ம். ம்.
அந்த ஒப்பந்தத்தில் இருக்கிறான். இந்த americaவோட ஒரு ஒப்பந்தத்திலேருந்து வெளியேறிட்டான். america trump வெளியேறிட்டார். வெளியேறின பிறகு
அந்த ஒப்பந்தம் யாரோட போட்டது? அந்த 5 நாடு,
அது ஐக்கிய நாடு சபையில் அந்த தீர்மானம் கொண்டு வந்தாங்கல்ல.
மீதி 15 நாடுகள்.
ஆமாம், அது எல்லா நாடும் சேர்ந்து அந்த தீர்மானம் கொண்டு வந்தாங்கல்ல, அதில் இவரும் ஒரு ஆளாக இருந்தாங்கல்ல, அதில் வந்து iran அதில் அடங்கிருது.
ஆ. ஆ. ம். ம். ம்.
அது போக இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால், அந்த சில நாடுகள் முன்னேறிடும், அந்த அணு ஆயுதம் தயாரிச்சிரும்னு அவன் சந்தேகப்பட்டான்னு சொன்னால் அவங்களோட மிரட்டி நீ இதை தாண்டி போகக்கூடாது, அப்போ தான் உனக்கு இதெல்லாம் பொருளாதாரம்லாம் தருவோம், இல்லைன்னா உனக்கு பொருளாதார தடை போடுவோம்னு சொல்லி ஈரானுக்கு இன்னைக்கு வரைக்கும் பொருளாதார தடை இருக்குது.
ம். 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 ம்.
சில பொருள்கள், ஆயுதங்கள், ஆயுதம் தொடர்பான எந்த பொருளும் அவங்களுக்கு ஏற்றுமதி யாரும் செய்ய மாட்டாங்க. எந்த நாடுமே வந்து அதுக்குரிய மூலப்பொருளோ அதுக்குரிய மெட்டீரியலோ எதுவுமே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அப்படி தனித்து விடப்பட்ட நிலையில் தான் இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால், இவன் அணுவை சோதனை பண்ணி அந்த அணுகுண்ட அளவுக்கு போயிட்டான் iran. இவங்கெல்லாம் தாண்டி இவங்கெல்லாம் கண்ணுக்கு அந்த அணு ஆயுதத்தை சோதிக்கிற குழு வந்தால் கூட அவங்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இவன் செறிவூட்டல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறான் iran வந்து. ஏன்னு கேட்டால் நீங்கள் ஒன்று உனக்கு ஒன்று நீ மட்டும் வச்சுக்கலாம் நான் வச்சுக்கிற கூடாதாங்கிற அந்த ஒரு அடிப்படை தான், உரிமைங்கிற அடிப்படையில்.
ம்.
அப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இப்போ வந்து 3 நாளைக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. ஈரானில் கொண்டு வர சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. என்ன தீர்மானம்னா, நாங்கள் அந்த ஒப்பந்தத்தில் வெளியேறுறோம், எதுக்கடா உன்னை அணுசக்தி மையத்தை உள்ளே நுழைக்கணும், நாங்களே பார்த்துக்குறோம். அதனால் அந்த ஈரானில் தீர்மானம் கொண்டு வர சொல்லி பார்லிமெண்ட்டில் முடிவு எடுத்துட்டாங்க முந்த நாள்.
அப்படி iran இதாகுது. ம்.
இன்னைக்கு நாளைக்கு அந்த தீர்மானத்தை பாஸ் கொண்டு வந்து குமைனி சொல்லிட்டாங்கன்னா பாஸ் ஆயிரும். நாங்கள் அணுசக்தி அந்த ஐநாவுடைய ஒப்பந்தத்தை வெளியேறோம்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா இந்த அணுசக்தி முகமையெல்லாம் உள்ளே வர முடியாது, மானிட்டர் பண்ண முடியாது, உள்ளே வர முடியாது.
மானிட்டர் பண்ண முடியாது. ம்.
அந்த நிலையில் ஏன் இதை சொல்கிறாங்கன்னு கேட்டால், ஏதோ ஃபினிஷ் ஆனால் தான் இதை சொல்ல முடியும்.
அணுசக்தி அவன் ரெடி பண்ணி வச்சிருக்கான் ஏதோ.
அணு முழுசாக வெடிகுண்டு ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ உங்ககிட்ட இல்லைன்னு அறிவித்த பிறகு தான் இதை என்கிட்ட இருக்குன்னு அறிவிப்பாங்க.
ஆ ஆ
அதை அறிவிப்பதற்கு தான் இந்த ஒரு வேலையை செய்கிறாங்கன்னு தான் அந்த நோக்கர்கள் சொல்கிறாங்க.
ஆ
இவ்வளோ தைரியமாக வந்து வெளியேறணும்னு ஏன் சொல்கிறாங்க திடீர்னு?
ஆ.
அப்போ வெளியேறோம்னா எல்லாம் ஃபினிஷ் ஆகிடுச்சு, உன் ஒப்பந்தத்தில் நான் இல்லைன்னு அறிவிக்க போகிறாங்க.
ம். இல்லை, அவங்க மானிட்டர் பண்ணாலும் இவங்க ரகசியமாக இது பண்ணிட்டாங்க.
அறிவிச்சுட்டாங்க, இனிமேல் பண்ண முடியாமல் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கும்போது செஞ்சுட்டாங்க.
ஆ ஆ.
அதனால தான் இந்த அணு ஆயுதத்தை என்ன செய்யறான்னு கேட்டால், கண்டுபிடிக்க முடியாத 500-600 மீட்டர் ஆழ, அதில் மலைகளுக்குள்ளே குடைஞ்சிக்கிட்டு போய் அடி ஆழத்தில் அந்த அணு ஆயுதங்கள்லாம் சேமித்து வச்சு அந்த அணு சோதனையெல்லாம் உள்ளே நடத்திக்கிட்டு இருக்கிறான்.
ம் ம்
அதை வந்து எந்த ஒரு பங்கர் பஸ்டர் பாம்பு போட்டும் அழிக்க முடியாது. ஏன்னா america ட்ட தான் அந்த அதிகமான அந்த பாம்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
அங்கே போய் அவ்வளோ தூரத்தில் போய் அழிக்கிறதுக்கு உள்ளதுக்கு அது america வுக்குன்னா 90-60 மீட்டர் தான் போகும்.
ம் ம்
அது அந்த பாம்பு போட்டு ஓட்டை போட்டு போகிற 500 மீட்டர் வரைக்கும் போயிருக்கிறான்.
ம் ம். இவங்க 500 மீட்டர் 600 மீட்டர் உள்ள. Okay okay.
america வை நேரடியாக இதில் தலை எடுத்தால் கூட 60 america வுலேருந்து இப்போ ஒரு கட்டுரை வந்திருக்குது.
ம்
அந்த கட்டுரை அல் ஜசீராவெலாம் எடுத்து போட்டிருக்கிறான். இவங்க முடியாது, நீங்கள் america வுடைய இந்த வி பாம்புன்னு சொல்லக்கூடிய அந்த பாம்பை நீங்கள் போட்டாலும் சரி தான் உங்களுக்கு 60 மீட்டருக்கு மேலே போக இயலாது.
ம்.
அவன் 600 மீட்டருக்கு மேலே வச்சுருக்கிறான்.
அதுக்கான சயின்டிஸ்ட்லாம் ரெடியாக இருக்குது ஈரானில்.
ஆமாம், மேம்போக்கான விலைகள்லாம் கொண்டு தாக்க முடியும். அதில் கழிவுலாம் வராது, அணுக்கதிரெலாம் வெளியேறாது.
ம்
மெயினான ஃபினிஷ் பண்ண வகையெல்லாம் நினைஞ்சிருச்சுன்னா கீழே ஓடிச்சு. அந்த ஈரானில் உள்ள அணு ஆயுதம் வந்து ஃபினிஷ் ஆக்கி வச்சிருக்கிறான்.
ம்
அப்போ நம்ம என்ன செய்யணும், முதல்ல இந்த ஒப்பந்தமே தப்பு. முதல்ல ஐக்கிய நாடுகள் சபையே தப்பு என்னைய கேட்டால்.
ம் ம்.
அது நான் 5 பேருக்கு மட்டும் வீட்டோம். எல்லா நாடுகளும் சமமாக இருந்தால் தான் அதுக்கு பேர் அந்த அப்புறம் சபை நமக்கு தேவை.
எல்லாரும் சமமாக தானே, மக்கள் தானே. ம்
ஐக்கிய நாடுகள் சபைன்னு ஒன்று என் நாட்டுக்கு எதுவும் செய்ய america விரும்பினதை செய்வதற்கு தான் ஐக்கிய நாடுகள் சபை. அதனால் ஐக்கிய நாடுகள் சபைன்னு ஒன்று இல்லாமல் இருந்தால் நல்லதுங்கிற மாதிரியான கருத்து மக்கள் மத்தியில் வந்துக்கிட்டு இருக்கிறது.
ம்
அந்த மாதிரி எல்லா நாடுகளுக்கும் வந்துட்டு ஐக்கிய நாடு சபையை நமக்கு வேணாம் அப்படின்னு வந்தாங்க மட்டும்தான் இதுக்கு தீர்வாகும். இவங்க 5 பேரும் சேர்ந்துட்டு என்ன வேணாலும் செய்யலாங்கிற மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா அந்த ஒரு ஒரு முஸ்தீவில் இருக்கிறாங்க. அப்போ இதில் வந்து இப்போதைக்கு ஈரானில் உள்ள அந்த செறிவூட்டப்பட்ட அந்த இடங்களை அணுக ஏழுமாண்டா ஏழாது, ஏழுமனு அவங்க நினைக்கிறாங்க.
ம்
அந்த அந்த முயற்சி பண்ணாதன்னு america வுக்கு அவங்க ஆலோசனை பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க.
ம் ம்
அமெரிக்க நிபுணர்கள்லாம் அதுக்கு அதில் இறங்காத, உனக்கு ஏழாது, 60 மீட்டருக்கு மேலே உனக்கு போக முடியாது, அவன் 600 மீட்டரில் வச்சுருக்கிறான், ஃபெயிலியர் ஆயிரேன், போனாலும் அந்த அணு ஆயுதத்துக்கு சேதம் ஏற்படுத்த முடியாது.
ம் ம்
அதனால அணு ஆயுதத்தை குண்டு போட்டு ஒன்றும் நடக்கலையில.
அவன் எல்லாம் மேம்போக்கான சரக்கை தான் மேலே வச்சுருக்கிறான்.
ம்
எதுல எல்லாம் கதிர்கள் வெளியே வருமோ அதெல்லாம் வந்துக்கிட்டு குண்டு போடுற தூரத்தில் இல்லை. எப்படி அவன் வைப்பான்?
ம்
இவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய நேரத்தில் அப்படி சந்தை கடை மாதிரியே பரப்பி வச்சுருப்பான். அது உரிய செக்யூரிட்டியாக தானே வச்சுருப்பான்.
ம்
அதனால வந்து அந்த வகையில் அவங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது.
கண்டிப்பா. ஸோ
தயாரிச்சுட்டாங்க என்பது தான் ஒரு கருத வேண்டியா இருக்குது, தெரிய வருது.
நமக்கு தெரிய வருது. இஸ்ரேலுடைய பதட்டமும் ட்ரம்ப்புடைய பதட்டமும் இதைத்தான் காமிக்குது.
ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னு கேட்டால் ரெண்டு பேரும் போட மாட்டாங்க.
ம் ம் யாரு? iran.
iran போட்டான்னு சொன்னால் இஸ்ரேல் மட்டும் அழியாது.
ம் உலகத்துக்கே ஆபத்து.
முதல்ல காசா அழியும், பாலஸ்தீன் அழியும், பக்கத்தில் உள்ள அரபு நாடுகள்லாம் அழியும்.
பாலஸ்தீன் அழியும்.
அப்போ அந்த ஒரு அணுகுண்டு போட்டாலே போதும், அவன் யோசிப்பான்ல, iran அழிக்கிறோன்னு போய்ட்டு இருக்கிற முஸ்லீம் நாட்டெல்லாம் போட்டு அழிச்சோம்னா நம்மளை காரி துப்பிடுவாங்க உலகமேன்னு சொல்லி
ம் ஏதோ america ஏகாதிபத்தியத்தை அழிக்கிறேன்னு கடைசியில் முஸ்லீம் நாடுகள் அழிச்சிக்கிட்டு இருக்கே அப்படின்ட்டுருவாங்க.
முஸ்லீமே அழிச்சு போயிடான்ட்டுருவாங்க. அந்த ஒரு பயமே அவனை அழிக்காத அந்த புத்தி இவங்களுக்கு இல்லை. எப்படி குண்டு போடுவான் அவன்?
ம்
அதே மாதிரி இஸ்ரேலும் போட மாட்டான். இஸ்ரேல் போய் iran போட்டான்னா இந்தியா வரைக்கும் பாதிக்கும்.
ஐரோப்பிய நாடுகளை அடியாகும். இஸ்ரேல் நமக்கு.
ஆமாம், இஸ்ரேலில் வந்து iran இல் போட்டான்னா அந்த இந்தியா வரைக்கும் பெரிய பல நாடுகளை சுற்றி பாதிக்கும்.
ஓ ஓ ஓ ஓகே ஓகே.
அப்படிங்கும்போது அவனும் போட மாட்டான். இந்த இது போடுவது என்னன்னு கேட்டால் சின்ன ஒரு அரை கிலோ கால் கிலோலாம் போட இயலாது.
ம் ம்
400 கிலோ 500 கிலோலேருந்து ஒன்று போடுவாங்க.
ம்
ஒரு பாம்பு போட்டால் இஸ்ரேல் கம்ப்ளீட்டாக காலியாகும். இஸ்ரேல் மட்டும் காலியாகாது.
இந்தியா வரையும் பாதிப்பு இருக்கும்.
ஆமாம், அது மாதிரி அது இந்தியா வரைக்கும் இஸ்ரேல் மேலே போட்டால் இந்தியாவுக்கு பாதிப்பு வராது.
ஆ
iran இல் இஸ்ரேல் போட்டான்னா இந்தியா வரைக்கும் பாதிப்பு வரும்.
ஓ, iran தான் பக்கம் நமக்கு அடி.
ஆமாம், iran கார இல்லை, இப்போ இஸ்ரேல்காரன் iran இல் போட்டான், ரெண்டு பேரும் போட மாட்டாங்க.
அதான் அதான் புரியுது புரியுது புரியுது. போட மாட்டாங்க.
அணு ஆயுதம் என்பது அந்த பாயிண்டை ஒரு துல்லியமாக ஒரு பகுதியை அழிக்கிற அது கூட கண்டுபிடிக்கலாம். இந்த அணு ஆயுதத்தை வந்து இன்னும் கொஞ்சம் மென்மைப்படுத்தி ஒரு 10 கிலோமீட்டர் அளவுக்கு அழிக்கிற மாதிரி நாளைக்கு அது அப்படி மாடிஃபை பண்ணி அப்படின்னு வரல இது வரைக்கும்.
மாடிஃபை பண்ணி அப்டேட் ஆகி வரல.
ஆனால் அதை நோக்கியும் போக வாய்ப்பு இருக்குது. நம்ம அணுசக்தின்னு போட்டு எல்லாத்தையும் போய் அழிச்சிடக்கூடாது, இஸ்ரேலில் மட்டும் பாயிண்ட் வச்சு அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி நாளைக்கு வந்தால், ஏன்னா வீரியமான ஒன்றை குறைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
வீரியப்படுத்திட்டோம் அந்த இதை வந்து யுரேனியத்தை, அதை குறைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். குறைச்சி குறைச்சி ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே பணிகிற மாதிரி ஏதாவது செஞ்சாங்கன்னு சொன்னால் போடுவாங்க.
கண்டிப்பா.
இப்போ இருக்கிற தரத்தில் போட்டான்னு சொன்னால் அது பெரிய பாதிப்பாயிரும். யாருமே போட மாட்டாங்க. ஜப்பானில் ஹிரோஷிமாவில் போட்டால் எவ்வளோ எவ்வளோ பாதிச்சிச்சு.
ம் ம்
அப்போலாம் ரொம்ப கம்மியான அணுகுண்டுகள் இப்போ வச்சுக்கிறது, அதை விட பல, பல நூறு மடங்கு பவர்ஃபுல்லானது இப்போ இருக்கிறது.
நல்லா போட மாட்டாங்க அப்படின்னு.
போட மாட்டாங்க, ரெண்டு பேரும் போட மாட்டாங்க.
இந்த இந்த அணுசக்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய america அரசியல், இஸ்ரேல் அரசியல், iran அரசியல், இதை எப்படி புரிஞ்சுக்கணும், இதில் என்ன சமத்துவமின்மை இருக்குது, என்ன பெரிய சட்டாம்பிள்ளைத்தனம் ஒரு அதிகாரம் இருக்குது இது.
ம் ம்
ஆனால் இது வந்து பாதிக்கப்படுறவன் வலிமை குறைந்தவன் பண்ணும்போது மட்டும் அதை வந்து பார்த்தியா அவன் தப்பு பண்ணுறான்னு காமிக்கிறது.
ம் ம்
ஆனால் அவன் அவ்வளோ பின்னாடி அவ்வளோ பெரிய அணு ஆயுத கிடங்க வச்சுக்கிட்டு இவனை பார்த்து சொல்கிறது.
ம் ம்
இதை நம்ம எப்படி பார்க்கணும், இது அல்டிமேட்டாக உலகத்தில் எப்பேற்பட்ட பாதிப்பை ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த அணுசக்தி அரசியலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து உலகளாவிய நிகழ்வுகளையும் அதன் பின்னாடி உள்ள வரலாற்றையும் ரொம்ப விரிவாக மக்களுக்கு எடுத்து வச்சிங்க.
ம்.
மிக்க நன்றி.